வணக்கம். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு தெனாலிராமன் கதையை சொல்ல போகிறேன். தெனாலிராமன் கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில் அவருடைய ஆலோசகராக இருக்கிறாரு. அப்படி ஒரு நாள் அந்த அரச சபையில் சில டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் ஒரு சிறுமி அங்கே உள்ளே வராங்க. அவங்க பொம்மை செய்கிறவங்க, பொம்மைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த பொம்மைகள், அதில் மூன்று பொம்மைகள் ஒரே மாதிரியாக இருக்குது. ஆனால் இதில் வித்தியாசம் இருக்குது. அதனுடைய வித்தியாசத்தை யார் கண்டுபிடிச்சு சொல்கிறீங்களோ அவங்கள நான் அறிவாளின்னு ஒத்துப்பேன். அப்படி இல்லைன்னா இந்த சபை அறிவாளிகளே இல்லாத சபை என்று அரசர் ஒத்துக்கணும் அப்படின்னு கேட்குறா அந்த குழந்தை. பாருங்களேன், குழந்தை கூட அரச சபையில் போய் பேச முடிஞ்சிருக்கு ஒரு காலத்தில். அப்போது இந்த சேலஞ்சை எடுத்துக்கிறாங்க. அரச சபையில் கிருஷ்ணதேவராயர் கேட்குறாரு, யார் இந்த குழந்தையினுடைய இந்த புதிருக்கு விடை சொல்ல போறீங்கன்னு. ஒவ்வொருத்தரும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. மூன்று பொம்மைகளும் அச்சு அடித்த மாதிரி ஒரே மாதிரி இருக்குது. எல்லா பொம்மைகளும் ஒரே மாதிரி தானே இருக்குது, எந்த வித்தியாசமும் தெரியலையே அப்படின்னு சில பேர் பொருத்தமே இல்லாமல் ஏதேதோ பேசுகிறாங்க. அதையெல்லாம் இல்லை இல்லைன்னு மறுத்துக்கிட்டே வரா சிறுமி. அப்போது எல்லாரும் ஒத்துக்கிறீங்களா இந்த சபையில் அறிவாளிகளே இல்லைன்னு அப்படின்னு அந்த குழந்தை கேட்கும்போது தெனாலிராமனை அழைக்கிறார் அரசர். நீ தான் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அந்த பொம்மைகளை ரொம்ப தெளிவாக உற்று பார்க்குறாரு. உற்று பார்த்துட்டு அந்த சிறுமியோட அவர் சில வார்த்தைகள் பேசுகிறாரு. அப்போது இது அதுலேருந்து ஒரு க்ளூ எடுக்க முடியுமான்னு பார்க்குறாரு. ஆனால் ஒன்றும் கிடைக்கல. திரும்ப ஒரு பொம்மைகளையே எடுத்து முழுமையாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறாரு தன் கைகளில் வச்சு. இந்த பொம்மையில் எந்த வித்தியாசமும் வெளியில தான் தெரியணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு அவருக்கு மனசில் தோணுது. அப்போது இதில் உள்ள ஏதோ விஷயம் இருக்குது அப்படின்னு ஒரு கம்பி கொண்டு வர சொல்கிறாரு. அந்த கம்பியை ஒரு பொம்மையினுடைய காது வழியாக விடுறாரு. அது இன்னொரு காது வழியாக வெளியில் வருது. இன்னொரு பொம்மையை எடுத்து அங்கேயும் காது வழியாக ஒரு கம்பியை விடுறாரு. அது வாய் வழியாக வெளியில் வருது. இன்னொரு பொம்மையில் கம்பியை விடும்போது அந்த வெளியில் வரவே இல்லை. அப்போது கிருஷ்ணதேவராயனுடைய அந்த அரண்மனையில் அவர் அதற்கான விளக்கத்தை கொடுக்கிறாரு தெனாலிராமன். என்னன்னா, இதில் பாருங்க, இந்த மூன்று பொம்மைகள்லையும் காது வழியாக வந்தது, அதாவது நாம் கேட்குற விஷயங்கள், நல்ல விஷயங்களை ஒரு காதில் வாங்கிட்டு இன்னொரு காதில் விட்டுட்டு எதையுமே எடுத்துக்காம அப்படியே போகிறவங்க ஒரு விதம். அந்த மனிதர்களை இந்த பொம்மை ரெப்ரசன்ட் பண்ணுது. இன்னொன்று என்னன்னா, காது வழியாக கேட்டு வாய் வழியாக வேற ஒருத்தருக்கு அதை அட்வைஸாக கொடுத்துட்டு போகிறது, அல்லது எந்த ரகசியத்தையும் தனக்குள்ளே வச்சுக்காம அதை வெளியே பேசிக்கிட்டே போகிறது அப்படிங்கிற இன்னொரு விதமான மனிதர்கள். மூன்றாவது, தான் என்ன கேட்டாங்களோ அதை தன் மனசுக்குள்ள வச்சு ரகசியமாக காப்பாற்றுவது, அல்லது இன்னொருத்தருக்கு எந்த விதத்திலையுமே தீங்கு தராதபடி ஒருத்தர் நம்ம கிட்ட பகிர்ந்துகிட்ட ரகசியங்களை மனசுல வச்சு காப்பாத்துறது, இப்படியான வகையில ஒரு மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு மூன்று விதமான மனிதர்களை குறிப்பதாக மூன்று வித்தியாசமான பொம்மைகள் இவை. பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் மூணு ஒரே பொம்மைகள் இல்லை, மூன்று வேறுபட்டவை அப்படிங்கிறத தெனாலிராமன் சொல்றாரு. அதை கேட்ட அந்த குழந்தை அதை ஒப்புக்கொள்கிறாள். ஆமா, இவர் சொன்னதுதான் சரி அப்படின்னு கிருஷ்ணதேவராயர் அவருக்கு பரிசுகளை வழங்குகிறார். அதே நேரத்தில் ஒரு நம்பிக்கையும் இருக்கிறது. என்னன்னா, அம்பாள் காளி தேவி, காளி மாதா தான் அந்த இடத்துல கிருஷ்ணதேவராயருடைய அரண்மனையில வந்து தெனாலிராமனுடைய அறிவாற்றலை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக அப்படி வந்தாங்க அப்படின்னு. ஏன்னா அந்த குழந்தை யாரு என்ன எதுவுமே தெரியல, வந்தபடியே போகவும் செஞ்சிட்டா அந்த குழந்தை. அதுலேருந்து தான் சொல்றாங்க, காளி மாதாவே அவருக்கு துணையாக நின்றிருக்கிறாள் அப்படின்னு. யாரெல்லாம் நம்பிக்கையோடு அம்பாளுடைய பாதங்களை பிடிச்சுக்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் அம்பாள் இப்படி அவங்கள சிறப்பிக்கிறதுக்காகவும் அவங்கள சிறப்படைய செய்வதற்காகவும் தேடி வந்து நம்ம கூட நிற்பா அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் உணர்த்தும் உண்மை. நாளை மீண்டும் சந்திக்கலாம்.